வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ்சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 9/10/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 11:30 12 மணி வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 1:45 2:45 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:02 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 8:20 வரை சஷ்டி திதி. அதன் பிறகு சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:35 வரை கேட்டை நட்சத்திரம். அதன் பிறகு மூல நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 8:20 வரை தைத்துலக்கரணம். அதன் பிறகு இன்று இரவு 8:13 வரை கரசை கரணம். அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 1:35 வரை சித்த யோகம். அதன் பிறகு இன்று காலை 6:01 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் அதிகாலை 1:35 வரை பரணி நட்சத்திரத்துக்கும், அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். சரிங்களா? இந்த சந்திராஷ்டம அன்பர்கள் சந்திராஷ்டமத்தை கண்டு அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதுக்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ செய்த பணியை செய்த வண்ணமே தொடரலாம். அதில் எந்த விதமான பாதிப்போ தடையோ வராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலில் இதுவரை 5360 அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 9ஆம் இடத்திலே சந்திரன். சிறு தூர பிரயாணமோ அல்லது பெருந்தூர பிரயாணமோ பிரயாணம் மேற்கொள்வதற்கு உகந்த நாளுங்க. இல்லை இன்னைக்கு குடும்பத்தோட சுற்றுலா அல்லது வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகளும் சிலருக்கு கூடி வரும். இன்றைய நாள் நீங்கள் ஒரு இடத்துல நிற்க முடியாது, ஏதேனும் ஒரு ஊருக்கு போய் தான் வரணும். அதுதான் காலதேவனின் கணக்கு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சோண்டு சந்திராஷ்டமம் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு பிரயாணம் தவிர்க்க இயலாது. சரிங்களா? இன்றைய நாளில் பிரயாணம் தவிர்க்க இயலாது. ஆனால் நல்ல விதமான பிரயாணம் தான், அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. லாபம் இருக்கும், மனதுக்கு மகிழ்ச்சி தரும். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள்னே சொல்லலாம் மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வரவை மீறிய செலவு. ஆமாங்க, செலவு இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். செலவு அனாவசிய செலவுன்னு இல்லை, முக்கியமான செலவு தான். ஆக இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய வரவுக்கு மீறிய செலவு செய்து தான் ஆகணும். அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி பலன்.
உங்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன். 8ஆம் இடத்து சந்திரன்னா சந்திராஷ்டமம். அதனால் கொஞ்சம் வாயடக்கம், அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது, யார்கிட்டையும் வாதம் பண்ணாமல் இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வங்கி பணியில் ஈடுபடுறவங்க, பணத்தை கையாள்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுதியாக கையாளணும். சரிங்களா? விதி ஒன்று இருந்தாலும் அதை நம்ம மதியால் தடுக்கணும். அதனால் இன்றைய நாள் எச்சரிக்கை மிகுந்த நாளாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்கணும். மிதுன ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவைப்படக்கூடிய மிக உன்னதமான நாளுங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான். திருமணம் சார்ந்த சில பிரச்சனையில் முடிவு எடுப்பதை கொஞ்சம் யோசித்து எடுங்க. இன்றைய நாள் அவசர கதியில் முடிவு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் அமைதி காத்து தீர ஆராய்ந்து அதன் பிறகு முடிவு எடுத்தீங்கன்னா நல்லது. ஆக கொஞ்சம் பொறுமையை இன்னைக்கு கையாளணும். அதுதான் மிதுன ராசியின் அன்பர்களுக்கு பலன். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதில் ஒரு குழப்பம், ஒரு புதிய சிந்தனை, உற்சாக சிந்தனைன்னு கூட சொல்லலாம். சிந்தனையால் உங்களுக்கு இன்றைக்கி மனசு ஒரு சந்தோஷமும் வரும். ஆகா, இதை இப்படி செஞ்சிருந்தோம்னா அது நன்மையில் முடிஞ்சிருக்கும், இல்லை இல்லை அப்படி செஞ்சிருந்தால் அதுவே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே கேள்வியும் நானே பதிலும் நானே என்பது போல் இன்றைய நாள் மனதுக்கு, உங்கள் மனதுக்கு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இன்றைய நாள் புதிய சிந்தனையால் லாபம் ஆனால் அடைய போகிறீங்க, அதில் மாற்றம் இல்லை. 6ஆம் இடத்திலே சந்திரன் இருந்தாலும் மனது ஒரு நிலை இல்லாமல் இருந்தாலும் சந்திரன் மறைவுஸ்தானங்கிறதுனால ஒரு திடகாத்திரமான முடிவு எடுக்கலாம். புதிய சிந்தனையால் லாபம் பெறக்கூடியவங்க இன்னைக்கு கடகராசி அன்பர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மேலதிகாரிகளால் நீங்கள் பாராட்டப்படக்கூடிய நாள். இன்னைக்கு நீங்கள் செய்த பணிக்கு, செய்த சாதனைக்கு உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள், சாதனை உண்டுங்க. இல்லைங்க நான் ஆஃபீஸும் போல் ஒன்றும் போல் என்னை யார் பாராட்ட போகிறா? குடும்பத்தில் உங்கள் குழந்தைகள் பாராட்டலாம் அல்லது பெற்றோர்கள் பாராட்டலாம். ஆக இன்றைய நாள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பாராட்டு நிச்சயம் என்பது எழுதி வைத்த உண்மை. சரிங்களா?
ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு பாராட்டு உண்டு. சிலருக்கு பண முடிப்பும் கூட காத்திருக்கு. ஆமாங்க. சரி, கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு திண்ணமான முடிவு. அதன்படி நீங்கள் செய்கிறது எல்லாமே இன்றைக்கி நன்மையில் தான் முடியும். பொதுவாக வழக்கு மொழியாக சொல்லுவாங்க கிராமப்புறத்தில், நாரதர் கழகம் நன்மையில் முடியும்னு. அது மாதிரி இன்றைக்கி நீங்கள் எது செய்தாலும் அது நல்லது, சுபத்திலேயே முடியும். அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி ப்ளஸ்ஸு. சரிங்களா? நான்காம் இடத்திலே சந்திரன், அதனால் இருந்தும் தாய் தந்தையின் அரவணைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும், அல்லது ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பிரகாசம் தெரியக்கூடிய நாளாகவும் ஜொலிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்திலே முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். எந்த முயற்சி செஞ்சாலும் அது சாதனைக்கு பதிலாக சோதனையை கடந்து தான் சாதனைங்கிறது உங்களுக்கு புரியணும். முன்னாடி ஒரு ராக்கெட் விட்டால் கூட ஃபஸ்ட்டு சோதனை பண்ணுவாங்க. ஒரு முறைக்கு 3 முறை சோதனை பண்ணி இது இப்படிலாம் நடக்குமா இப்படிலாம் நடக்குமான்னு பண்ணி தான் கடைசியாக தான் அப்புறம் ஏவி விடுறது. அது மாதிரி இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் நீங்கள் சோதனையில் உங்களை சோதனையில் ஈடுபடுத்துகிறாங்க பகவான். அதனால் சோதனையில் வெற்றி கண்ட பிறகு உங்களுக்கு சாதனையாக மாறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கடுமையான உழைப்பு, சோதனையை உட்படுத்த வேண்டிய நபர் தான். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய திரகாத்திரமான எண்ணங்கள், ஆக்கப்பூர்வமான முடிவுகள், இது ரெண்டும் உங்களுக்கு இன்றைக்கி கை கொடுக்கும். இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான். இரண்டாம் இடத்து சந்திர பகவான் உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் இருக்காருங்கிறதுனால நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ ஒரு சொல்ல அப்படியே நிற்கக்கூடிய ஆள் நீங்கள். ஆமாங்க, விருட்சக ராசி அன்பர்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக ஒருத்த சொல்லில் அப்படியே நிற்பீங்க. இருங்க வர்றேன்னா இருந்துருவீங்க. அதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும், பாக்கி யாராலும் முடியாது. கோபம் வந்தாலும் விருட்சக ராசிக்கு அப்படி தான். ஒருத்தவங்களுக்கு ஒரு காரியம் செஞ்சு கொடுக்கறதுனாலும் அப்படி தான். அதனால் விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எடுக்கக்கூடிய முடிவு ஆக்கப்பூர்வமான முடிவாக இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய திறமைக்கு கிடைத்த வெற்றி, வெற்றிக்கு பேர் தான் சாதனை. ஆமாங்க, இன்றைய நாள் நீங்கள் சாதித்து நிம்மதி பெருமூச்சு அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனது சந்தோஷப்படக்கூடிய நாளாகவும், நீங்கள் திறமையை வெளிப்படுத்தி அதில் சாதனை பண்ணீங்கல்ல, அதற்கு கிடைக்கக்கூடிய பரிசாக கூட எடுத்துக்கலாம். ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு பண முடிப்பு அல்லது பரிசு அல்லது பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. சரிங்களா? உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் ஒரு சாதனையை நீங்கள் இன்றைக்கி படைப்பீங்க. ரொம்ப நாள் ஆசையை இன்றைக்கி நிவர்த்தி பண்ணக்கூடிய நாள் உங்களுக்கு. மகர ராசி. மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாள் 12ஆம் இடத்திலே சந்திரன் மறைந்திருக்கிறார். அப்படி மறைந்திருந்தும் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே பெரிய ஆசை, பேராசை. ஆமாங்க, ஆசைப்படுவது தவறில்லை, பேராசைப்படுவதும் தவறில்லை. அதற்கு தக்க உழைப்பை வெளிப்படுத்தணும். சரிங்களா? உழைப்பு இல்லாமல் பேராசைப்பட்டு எதுவும் ஆகாது. இப்போ மத்திய அரசில் நான் போய் பிரதமராக கொண்டணும்னு நினச்சா நடக்குங்களா? அதுக்கு கடுமையாக உழைக்கணும், கட்சியில் பாடுபடணும், அதுக்கு எல்லாரும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது மாதிரிலாம் நடந்தால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். சரிங்களா? அது மாதிரி இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுடைய ஆசை பேராசையாக இருக்குது, பெரிய ஆசையாக இருக்குது. ஆனால் நஷ்டம் எதுவும் இல்லை, பேராசை. ஆமாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் புதிய கொள்முதல்கள் எதுவும் செய்ய வேண்டாம். யாரிடமும் விவாதமும் பண்ண வேண்டாம். விவாதம் பண்ணால் சண்டையில் முடியும், கொள்முதல் பண்ணிங்கன்னா நஷ்டத்தில் முடியும். ஆக இன்றைய நாள் இருக்கும் பொருளை விற்று தீர்த்து இருப்பதில் லாபம் பாருங்கள், அதுதான் நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் நடுநிலைமையான நாளாக தான் இருக்கும். சரிங்களா? மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 10ஆம் இடத்திலே சந்திர பகவான். கொஞ்சம் மனசு சாந்தமடைய வேண்டிய நாள். கிடைத்தது போதும், பகவானுக்கு நன்றி அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு ஆதரவான செயல், சொல் எல்லாமே நீங்கள் தான் பண்ணிக்கணும். இப்போ சுவாமி கும்பிட போகிறோம்னா சுவாமிகிட்ட போய் அதை கொடு இதை கொடுன்னு கேட்குறது நல்லதல்ல. நேற்று நன்றாக அமைத்து கொடுத்தாய், இன்றும் இன்றைய நாளை நல்லாக அமைத்து கொடுப்பாய்.
அவ்வளோதான். நாளை என்பது நம்ம கையில் இல்லை, அவர் கையில் தான் இருக்குது. அதனால் அது நாளைக்கு அவர் பார்த்துப்பார். கடவுளை வேண்டுவது போல் இன்றைய நாள் கொஞ்சம் சாந்தம், பொறுமை இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னாக்கா இந்த நாளும் உங்களுக்கு இனிய நாளாக அமையும் என்பதில் தவறில்லை. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணையிருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.